கனிவான மறுமொழி. Praise the Lord. நீதிமொழிகள் பதினைந்து ஒன்றில் கனிவான மறுமொழி கடும் சினத்தையும் ஆற்றிவிடும், கடும் சொல்லோ சினத்தை எழுப்பும் என்று நாம் பார்க்கின்றோம். ஆம், கனிவான மறுமொழி கோபத்தை மேற்கொள்ள விவிலியம் காட்டும் வழியாகும். இரண்டு பேருக்குள் கோபம் சண்டை வருகிறது போல் இருந்தால் யாராவது ஒருவர் அடங்கி போய்விட்டால் சண்டை தடுக்கப்பட்டுவிடும். மாறி மாறி பேசும் பொழுது அது கோபத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுகின்றது. கோபத்திலிருந்து எரிச்சலும் கடும் சொற்களும் வெளிப்படும். பிறகு அதிலிருந்து கசப்புகளும் வைராக்கியமும் உண்டாகும். மனசாட்சி வாதிக்கும். முடிவில் தேவ பிரசன்னத்தை இழந்து குற்ற மனசாட்சியால் வாதிக்கப்பட்டு ஜெபிக்க முடியாமல் போய்விடும். அதனால் மறுமொழி பேசாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவதே சாலச் சிறந்தது. இதை குறித்ததான உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். மாமியாரோடு சண்டை போட்டுக்கொண்டு அடிக்கடி தன் வீட்டிற்கு வரும் மகளை பற்றிய கவலை ஒரு தாய்க்கு இருந்தது. மாமியார் ஒன்று பேசினால் மகள் நூறு பேசி காரியங்களை பெரிதாக்குகிறாளே, எவ்வாறு சமாளிப்பது என ஆண்டவரிடம் கேட்டபொழுது ஆண்டவர் அந்த தாயிடம் ஒரு வழிமுறையை சொன்னாராம். அடுத்த முறை தன் மகள் தன் மாமியாரோடு சண்டை போட்டு தன் வீட்டிற்கு வந்த பொழுது, போன வாரம் ஒரு முனிவரை சந்தித்தேன், சண்டை தீர்வதற்கான ஒரு அரிய மருந்தை கொடுத்துள்ளார். உன் மாமியார் சண்டை போடும் பொழுது அவர்கள் பேச ஆரம்பித்த உடனேயே இந்த மருந்து பாட்டிலில் ஒரு மாத்திரையை எடுத்து உன் வாயில் அடக்கிக்கொள். ஒரு மணி நேரம் இதை வாயிலேயே வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது உன்னோடு சண்டைக்கு வருகிறவர்கள் அடங்கி போய்விடுவார்கள். இது ஒரு மணி நேரம் கழித்து துப்பிவிடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த மருந்து இது என்று கூறி ஒரு மாத்திரை பாட்டிலை கொடுத்தார்களாம். ஒரு மாதம் கழித்து அவரது மகள் மிகவும் சந்தோஷமாக தன் மாமியாரோடு வீட்டிற்கு வந்தாளாம். அம்மா, நீங்கள் கொடுத்த மருந்து மிகவும் வலிமை வாய்ந்தது. தொடக்கத்தில் தான் நான் அதை உபயோகித்தேன். இப்பொழுது அதை நான் உபயோகிப்பதே இல்லை. ஏனென்றால் எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டையே வருவதில்லை. அவர்கள் மிகவும் நல்லவர்கள் அம்மா. நான் தான் அவர்களோடு சண்டை போட்டு சந்தோஷத்தை கெடுத்து விட்டேன் என்று சொன்னார்களாம். அதை கேட்டு மகிழ்ந்த தாய் தனக்குள்ளேயே சிரித்து கொண்டார்களாம். ஏனென்றால் அவர்கள் எந்த முனிவரையும் சந்திக்கவில்லை, எந்த மருந்தையும் வாங்கவில்லை. ஆண்டவர் சொன்ன பிரகாரம் அவர் தயாரித்த மருந்து வெறும் சீனி மிட்டாய்தான். ஒரு மணி நேரம் அதை வாயில் ஊற்றி எதிர்த்து பேசாமல் இருந்தவுடன் சண்டை போயே போச்சு. ஆம் அன்பானவர்களே, மற்றவர்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்த இயேசு கிறிஸ்துவை அவரிடம் உதவி பெற்றவர்களே சிலுவையில் அறையும் என்று கூறிய பொழுதும், அடுக்கடுக்காக அவர் மேல் பொய்க் குற்றங்களை சாட்டிய பொழுதும் அவர் மறுமொழி பேசாமல் நின்றாரே. மேலும் பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று அவர்களுக்காக பரிந்தும் பேசினாரே. இப்படிப்பட்ட தெய்வத்தை வணங்கும் நாம் அவரது செய்கைகளை நிச்சயம் கடைபிடிக்க வேண்டியது மிக முக்கியமான காரியம் அல்லவா? இவ்வாறு இல்லாமல் எவ்வாறு அவரது வெற்றியில் நாம் பங்கு பெற முடியும்? உலகிற்கு பைத்தியக்காரனாக தெரிந்தாலும் பரவாயில்லை, நான் மறுமொழி பேசி சண்டையை வளர்க்கப் போவதில்லை என்று மனதில் தீர்மானம் பண்ணினாலே போதும். சமாதான பிரபு நமக்கு அதில் நிலை நிற்க பலத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் சமாதான சூழ்நிலையையும் உருவாக்கி தருவார். சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும் என்று நாம் எபேசியர் நான்கு இருபத்தி ஆறில் வாசிக்கின்றோம். ஏன் தணியாமல் போனால் நாம் பிசாசுக்கு இடம் கொடுப்பவர்களாக மாறிவிடுவோம். கோபத்தோடும் எரிச்சலோடும் இருக்கும் பொழுது நமக்கு மரணம் சம்பவித்தால் நாம் விண்ணகத்திற்கு செல்ல முடியாதே. பாவத்தோடு ஒருவரும் பரிசுத்த இடமாகிய விண்ணகத்தில் நுழைய முடியாதே. அதனால்தான் இயேசுவும் திருத்தூதர்களும் கோபத்தை விட்டொழிப்பது மிக முக்கியம் என மிக தெளிவாக கூறுகின்றனர். ஒவ்வொருவரும் கேட்பதில் விவேகமும் பேசுவதிலும் சினம் கொள்வதிலும் தாமதம் காட்ட வேண்டும். ஏனெனில் மனிதரின் சினம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையாயிருக்கிறது என்று யாக்கோபு ஒன்று பத்தொன்பது இருபதில் நாம் வாசிக்கின்றோம். மேலும் திருத்தூதர் பவுல், இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லோரோடும் அமைதியோடு நீங்கள் வாழுங்கள், பழி வாங்காதீர்கள், அதை கடவுளின் சினத்திற்கு விட்டுவிடுங்கள் என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் கூறுவதை பார்க்கின்றோம். ஆகையால் நாம் மறுமொழி பேசாமல் ஆண்டவரின் சினத்திற்கு நம் எதிராளிகளை கையளிப்போம். நாம் மறுமொழி பேசினால் அந்த நேரம் மட்டும் வெற்றி பெறுபவர்களாக காணப்படலாம். ஆனால் நம் எதிராளிகளை ஆண்டவரின் கரங்களில் கொடுத்து விட்டோம் என்றால் அவர் நமக்காக யுத்தம் செய்து நமக்கு நிரந்தர வெற்றியை தருவார் என்பதில் சந்தேகம் இல்லை. இவ்வாறு செய்வோம், வெற்றி பெறுவோம். ஆமேன்.